Thandakaaranyam இந்த படத்தை இயக்கியவர் அதியன் ஆதிரை. இந்த படத்தை தயாரித்தவர் வந்து நீலம் புரொடக்ஷன் இயக்குனர் pa ranjith அவர்கள். ஒரு காடும் காடு சார்ந்த பகுதியில் நடக்கிற ஒரு சம்பவம். அது ஒரு உண்மை சம்பவம். எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்தியா டுடேல அந்த சம்பவம் பத்தி ஒரு ரிப்போர்ட் ஆயிருக்கு. என்னன்னா ஃபேக் நக்சல் ஸ்கேம்ங்கிற பேர்ல ரமேஷ் பிரசாத்னு ஒரு பையன், ஜார்க்கண்டை சேர்ந்தவன், இருபத்தி ஒரு வயசு, பிகாம் படிச்ச பையன் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கான். ஒரு புகார் கொடுத்திருக்கான். நாங்க ரெண்டு லட்சம் ரூபா பணம் கொடுத்தோம், ஒரு போலீஸ் பாதுகாப்பு படையில, சிறப்பு பாதுகாப்பு படையில எங்களை சேர்க்கறதா சொன்னாங்க. ஆனா எங்களை ஏமாற்றி நாங்க வந்து நக்சல்கள் மாதிரி சரண்டர் ஆக சொல்லி எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து சிஆர்பிஎஃப்ல சேர்க்கறதா சொன்னாங்க. சிஆர்பிஎஃப்ல சேர்த்து எங்களுக்கு குறைவான சம்பளத்துல ஒரு சாதாரண பணியை கொடுத்துட்டு எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட். இந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து தான் thandakaaranyam படத்தை எடுத்திருக்காங்க. கிருஷ்ணகிரி வனப்பகுதிகளில் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. தினேஷ் கலையரசன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகள். தினேஷ் வந்து அட்டகத்தில நடிச்சவர். அந்த பழங்குடி மக்கள் வாழுகிற பகுதியில அவங்க வாழ்றாங்க. அவங்க ஒரு பூர்வக்குடி மக்கள், பழங்குடி மக்கள். அவங்க வந்து வனச்சரகர், அங்க உள்ள லோக்கல் பெரிய தாதாக்களோட சேர்ந்துட்டு என்ன பண்றாரு, கடத்தல், கஞ்சா கடத்தல், காட்டை அழிக்கிற செயல்கள், காட்டுல இருக்கிற அந்த பொருட்களை சூறையாடுறது, இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடுறாங்க. இதை எதிர்க்கிறவரா தினேஷ் இருக்காரு. அவர் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கொண்டவரா இருக்கிறாரு. அவரோட தம்பி தான் கலையரசன். அவரும் ஒரு மூர்க்க குணம் கொண்டு அவங்களை எதிர்க்கிறாரு. ஒரு கட்டத்துல இந்த தம்பியை வந்து நம்ம இந்த ஊர்ல வச்சுக்க கூடாது, வெளியில அனுப்பணும்னு சொல்லும் போது ஒரு புரோக்கர் மூலம் ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா இந்த படையில ட்ரைனிங் கொடுத்து ஒரு கேம்ப் மாதிரி இருக்கு, ஒரு ட்ரைனிங் சென்டர், அதுல ஒரு ட்ரைனிங் கொடுத்து உங்களை வந்து ஒரு பாதுகாப்பு படையில சேர்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பப்படுறாங்க. கடைசியில பார்த்தா அது ஒரு ஃபேக்கா இருக்கு. இவங்களை நக்சல்னு சொல்லி அவங்க சரண்டர் ஆக சொல்றாங்க. அவங்க அதுக்கு புகைப்படம் போட்டு அரசு செய்தியாவே வெளியிடுறாங்க. அங்க பார்த்தா இவரை மாதிரி இளைஞர்கள் நிறைய, நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இதே மாதிரி வந்திருக்காங்க. ஒரு அப்பாவி கிராமப்புற பூர்வக்குடி மக்களை சேர்ந்த இளைஞர்கள் வந்து நக்சல்னு சொல்லி பேக்கா அவங்க வந்து சரண்டர் ஆகி அவங்களுக்கு அவங்கள போலீஸ் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்கு ஆளாக்குது. ரத்தம் வருகிற அளவுக்கு அவங்கள அடிச்சுட்டு அப்புறம் ஒரு ஸ்பெஷல் கேம்ப்ல ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் கொடுத்து ஒரு கட்டத்துல பார்த்தா இவங்க எல்லாரையும் எஸ்ஜிசிஎஸ் என்கிற சிறப்பு பாதுகாப்பு படை அந்த சீருடையை அவங்களுக்கு கொடுத்து ஒரு கட்டத்துல ஒரு இதுக்காக ஒரு முகாம் விட்டு இன்னொரு முகாம் போறது மாதிரி ஒரு ட்ரக்ல அழைச்சிட்டு போறாங்க. அப்ப நடக்கிற விபரீதம் தான் thandakaaranyam படம். இது வந்து ஒரு இந்திய அளவுல நடந்த ஒரு ஸ்கேம். ஜார்க்கண்ட்ல நடந்த ஒரு சம்பவத்தை உண்மையா எடுத்து ரொம்ப நேர்த்தியா அந்த படத்தை பண்ணியிருக்காரு அதியன் ஆதிரை. எந்த இடத்துலயுமே ஒரு செயற்கையா எதுவுமே தெரியல. அந்த தினேஷ் கலையரசனோட நடிப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி சபீர் கல்லிக்கல்ங்கிற ஒரு ஒரு அந்த ட்ரைனிங் எடுக்கிற இடத்துல கலையரசனுக்கு ஒரு இந்திக்காரர் இளைஞரா, அவர் இந்தி அந்த வடமாநிலத்தை சேர்ந்த இளைஞரா ஒரு கோபம் காட்டுறாரு. கோபம், அந்த கோபம், அந்த வெறுப்பு, எல்லா உணர்வுகளையும் காட்டுகிற ஒரு ஒரு கேண்டிடேட்டா அவர் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி அந்த ட்ரைனிங் கொடுக்குற உஸ்தாத்துன்னு ஒரு நடிகர், உஸ்தாத்துங்கிற அந்த கேரக்டர்ல நடிச்ச நடிகர் ரொம்ப பயங்கரமான ஒரு ஸ்டன்னிங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ். எப்படின்னா நம்மளே வெறுக்கிற அளவுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. இவங்களை வந்து ட்ரில் எடுக்கிறது, எக்ஸசைஸ் பண்ண வைக்கிறது, பயிற்சி கொடுக்கறது எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கேரக்டர்ல அந்த நபர் நடிச்சிருக்காரு, இந்த உஸ்தாஸ்ங்கிற கேரக்டர். இந்த இசையோட இந்த படத்துக்கு வந்து இசை வந்து மிகப்பெரிய வலிமையா இருக்கு. இதுல இளையராஜாவோட பாடல்களும் சேர்த்திருக்காங்க. ஏன்னா பொதுவா இப்ப நவீன tamil cinema, இப்ப வர தமிழ் சினிமாக்கள்ல வந்து இளையராஜா இல்லாமையே இல்லை. இளையராஜா எண்பதுகள்ல வந்து சூப்பர் ஹிட்டான பாடல்கள் ஏதாவது ஒண்ணு இப்ப வர புது படங்கள்ல இருக்கு. ஓ பிரியா பிரியாங்கிற பாட்டு வந்து கேட்கும் போதே ஒரு மாதிரி நமக்கு மெய் சிலிர்க்கிறது மாதிரியான ஒரு அனுபவமா இருக்கு. இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் ஓரியன்டா ஒரு ரொம்ப அழுத்தமான ஒரு சப்ஜெக்டை பத்தி எடுத்திருந்தாலும் அதுலயும் ஒரு காதல் கதை இருக்கு. கலையரசன் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறது மாதிரி, அந்த பெண்ணை அந்த பெண்ணோட நினைவுகள்லயே வாழ்றது மாதிரியான காட்சிகள்லாம் இருக்கு. அப்பதான் இந்த பாட்டு ஓ பிரியா பிரியா. அதே மாதிரி தினேஷ் வந்து மீண்டும் அந்த அதிகார வர்க்கத்தை எதிர்க்கிற ஒரு நக்சலா அவர் மாறுறாரு, மாவோயிஸ்டா மாறுற காலகட்டம் இருக்கு. அவர் சிறையிலிருந்து தப்பிக்க வைக்கிறாங்க. அந்த காட்சியில ஓ மனிதா மனிதா உன் விழிகள் சிவந்தால்ங்கிற ஒரு பாட்டு, ஒரு கம்யூனிச சித்தாந்தத்தை வெளிப்படுத்துகிற வரிகளை கொண்ட அந்த பாடல் ஒலிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கு. சமீபத்தில் வெளிவந்த படங்கள்ல இந்த thandakaaranyam வந்து ஒரு உண்மையை அடிப்படையாக வைத்து மிக நேர்த்தியாக எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.